ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாளை வரக்கூடிய பாஞ்சராத்திர தீபம், அதற்குண்டான புராண கதை, பிறகு எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும், நெய்வேத்தியம், இதை பற்றியெல்லாம் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கதை, அதாவது பிரம்மதேவர் கலைமகளுக்கு தெரியாமல் காயத்ரி தேவியை வைத்து ஒரு யாகம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது கலைமகளுக்கு கோபம் வந்தது. கோபமுற்று ஒரு அரக்கனை உண்டாக்கி அந்த யாகத்தை அழிக்க அந்த அரக்கனை அனுப்பி வைத்தாள். அப்பொழுது அந்த அரக்கன் இந்த உலகத்தையே இருட்டு மயமாக்கி யாகம் நடக்க விடாமல் தடுத்தான். விஷ்ணு பகவான் ஜோதி ஸ்வரூபனாக காட்சியளித்து இந்த உலகத்தை மீட்டெடுத்து பிறகு அரக்கனையும் அழித்தார். அந்த நாளைத்தான் நாம் பாஞ்சராத்திர தீபமாக கொண்டாடுகிறோம். அதாவது எப்படி அருணாச்சலேஸ்வரர் அடிமுடி காணாமல், அதாவது விஷ்ணு பகவானும் பிரம்மதேவரும் அடிமுடி காணாமல் ஜோதி ஸ்வரூபனாக காட்சி அளித்தாரோ, அதைத்தான் நாம் திருக்கார்த்திகை தீபமாக கொண்டாடுகிறோம். அதே மாதிரி தான் விஷ்ணு கார்த்திகையாக இந்த பாஞ்சராத்திர கார்த்திகையை நாம் கொண்டாடுகிறோம். பாஞ்சராத்திர தீபத்தன்று நாம் 7 அகல் தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் நாம் எத்தனை தீபம் வேண்டுமானாலும் ஏற்றலாம். நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி நாம் எத்தனை தீபம் வேண்டுமானாலும் அன்றைக்கு நாம் ஏற்றலாம். பூஜை அறையில் ஒரு தாம்பாளத்தட்டில் 7 அகல் விளக்கில் நெய்யோ நல்லெண்ணெயோ ஊற்றி வைத்துவிட்டு நாம் வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். பிறகு நிலைவாசல் படியில் எத்தனை தீபம் வேண்டுமானாலும் ஏற்றலாம். பிறகு உள்ளே வரும்போது உள்ள ரூம்லேயும் நாம் எத்தனை தீபம் வேண்டுமானாலும் ஏற்றலாம். பூஜை அறையில் நாம் 7 அகல் தீபத்தை ஏற்றி வையுங்கள். பிறகு காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு எது வேண்டுமானாலும் கூட ஏற்றி வைக்கலாம். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், பாயசம் எது வேண்டுமானாலும் செய்து வைக்கலாம். முடியவில்லை என்றால் பால் பழங்களை வைத்து பூஜையை வழிபாட்டினை மேற்கொள்ளலாம். இந்த வழிபாட்டினை மேற்கொண்டால் என்ன பலன்கள் என்று பார்த்தால், நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் அஷ்ட ஐஸ்வர்யங்களை தரும், செல்வ வளத்தையும் தரும், பிறகு வேண்டியதை வேண்டியபடி கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். இந்த நாளில் விஷ்ணு பகவானின் பாடல்களை பாடலாம், விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லலாம், நமக்கு தெரிந்த பாடல்களை நாம் பாடலாம். இந்த பாஞ்சராத்திர கார்த்திகையை தவற விடாமல் வழிபட்டு நாம் விஷ்ணு பகவானின் அருளையும் பெறலாம், சகல ஐஸ்வர்யத்தையும் பெறலாம். பிறகு ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, thanks for வாட்சிங்.